Hare Krishna. வேத உபனிஷதங்கள்ல இந்த உடலை ஒரு ரதத்தோட ஒப்பிடுறாங்க. இந்த உடல்ல டிராவல் பண்ற டிராவலருக்கு ஆத்மான்னு பேரு. இந்த உடல்ல இருக்கிற ஐம்புலன்களை, அதாவது கண், காது, மூக்கு, வாய், மெய், இந்த ஐந்தையும் இந்த உடல்ங்கிற தேரோட பூட்டப்பட்ட 5 குதிரைகளுக்கு ஒப்பிடுறாங்க. பொதுவா நமக்கு ஏற்படுற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாமே இந்த 5 புலன்களால தான் ஏற்படும். சோ இந்த 5 புலன்களான குதிரைகள் 5 டிஃப்ரெண்ட் ரோட்ல டிராவல் பண்ணும். அதனால நம்ம கவனம் சிதஞ்சு நம்ம உடல் மனத்தை ஒருமுகப்படுத்த முடியறது இல்ல. இந்த 5 புலன்களையும் ஒருமுகப்படுத்த ஒரு சிறந்த விவேகம் உள்ள சாத்வீகமான தேரோட்டி நமக்கு வேணும். அது அற வழியில நம்மளை எடுத்துட்டு போய் இந்த ஆத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு பேர் தான் வேதத்துல ஆத்ம ஞானம்னு சொல்றாங்க. இந்த மனோ விஞ்ஞானமான ஆத்ம ஞானத்தை நம்ம புத்திக்கு ஏற்ற மாதிரி செய்யறது தான் இந்த பகவத்கீதையோட அல்டிமேட் எய்ம். ஹரே கிருஷ்ணா.